சகல ஐஸ்வர்யங்கள் தரும் அகத்தியர் மந்திரம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பு நண்பர்களே, வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என்பது அனைவரினதும் விருப்பமாகும். இதற்காக பின்வரும் மந்திரமானது பயனுள்ளதாக இருக்கும். அகத்தியர் 8 வகையான ரகசியமான மந்திரங்களை வெளியிட்டுள்ளார். அதிலே இந்த மந்திரம் மந்திரக்கோள் எனும் பகுதியில் வரக்கூடிய மிக முக்கியமான மந்திரமாகும். இது சகல ஐஸ்வர்யங்களையும் சகல வளங்களையும் ஈர்க்கக்கூடிய மந்திரம் ஒன்றாகும். நாங்கள் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றோம். இந்த மந்திரத்தை செவிக்கும் போது பின்வரும் விடயங்களை கவனத்தில் கொள்வது கட்டாயமாகும். இந்த மந்திரத்தை வளர்பிறையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆரம்பிப்பது மிகவும் நல்லம். அத்தோடு 108 முறை ஆரம்பத்தில் கட்டாயமாக செபிக்க வேண்டும். பின்னாடி உங்கள் வசதிக்கு ஏற்ற வகையில் அதனை அதிகரிக்கலாம். மந்திரத்தின் உச்சரிப்பை அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு பயன் மிகவும் கிடைக்கும். கிழக்கு திசையில் பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அமரும் போது கீழே ஏதேனும் விரிப்பை விரிக்க வேண்டும். முள்ளந்தண்டை நேராக நிமித்தி வைத்து மந்திரம் செபிக்க வேண்டும். நீங்கள் அமர்ந்து இருக்கும் அறையை மிக தூய்மையாகவும் நறுமணத்தோடும் சாம்பிராணி ஊதுபத்தி கொளுத்தி அதை நறுமணமாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை செபிக்கும் போது கண்ணை மூடி அமைதியாக செபிக்க வேண்டும். இது 100% வெற்றி அளிக்கும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. மந்திரத்தை சொல்லுகின்றோம், தெளிவாக குறித்து வைத்து மனனம் செய்து இதன் பயனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மந்திரம் இதோ: ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் சிவ சிவ. இந்த மந்திரத்தை செபிக்க உங்களுக்கு நிச்சயமாக சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது உண்மையாகும். இது போன்ற முக்கியமான விஷயங்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். இது போன்ற சுவாரஸ்யமான மருத்துவ குறிப்புகள் மற்றும் வினோதம், சுவாரஸ்யம் போன்ற தகவல்களை பெற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.